நீங்க வாங்க, வாங்க, நீங்க வாங்க, பக்கத்தில் வாங்க. தம்பி, ஒன்று அவங்க பக்கத்தில் நீங்கள் கையில் வச்சுங்க. அப்படி அற்புதமான காரியத்தை வந்து இவங்க மேற்கொண்டிருக்காங்க. நம்மளை வாழ்த்தணும். நம்ம செயற்கை வாழ்க்கை முறைன்னு அர்த்தம், தலைக்கு ஷாம்பு போடுறது, அப்புறம் முகத்துக்கு ஃபேர் அண்ட் லவ்லி போடுறது, அப்புறம் வந்து பேஸ்ட் போட்டு பல்லு விளக்குறது, லிப்ஸ்டிக் போட்டுக்கிறது, உடம்புக்கு வாசனை திரவியம் போட்டுக்கிறது, சோப்பு போட்டு குளிக்கிறது, ஏசியில் இருக்கிறது. அப்புறம் இது மாதிரி பல தவறுகள் நம்ம செய்யும்போது உடம்பை ஏற்றுக்காம பல பாதிப்புகள் ஏற்படுத்துது. அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் இயற்கை வாயு விட்டு நம்ம மாறி போயிட்டோம். நம்ம மரங்களுக்கு கீழேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? நேற்று தம்பி சொன்னது போல் ஒரே ஒரு விதை, ஒரே ஒரு விதை எத்தனை பெரிய ஆலமரத்தை உருவாக்கியிருக்கு பார்த்தீங்களா? அந்த ஆலமரத்தினுடைய விதை வந்து எது மாதிரி கடுகு மாதிரி இருக்குது, எது மாதிரி அந்த கடுகு மாதிரி விதை வந்து அங்கே 500 பேர் அடியில் தங்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சூழல் நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்குது. அதனால் மரங்கள் நடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குப்பை கொட்டுறதுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாது. குப்பை கொட்டணும், மரத்தில் வெட்ட வேணும். குப்பை விழுகக்கூடாதுன்னு என்ன பண்ணுறது? பூரா மரத்தை வெட்டி அனுப்பிட்டோம்னா குப்பை விழுகுமா? ஆனால் வெளியே வர முடியுமா? நம்மளால் இருக்கவே முடியாது, வெந்து போயிடும் உடம்பெல்லாம். இப்போ ஏசி அப்படி இருக்கா, நல்லா இருக்கா? காரணம் மரம் தான் காரணம். கூட்டுறதுக்கெல்லாம் நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. அந்த கூட்டின குப்பை மீண்டும் என்னவா மாறுது? மீண்டும் உரமாக, மீண்டும் உரமாக மாறுது நம்ம. ஆகவே அப்படி ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. அவர் வாழ்த்துவார். அவர் நம்ம வாழ்த்துறோம். நம்ம இப்போ அவர் வாழ்த்துவோம். அவர் மகனும் போகிறாங்க. தந்தையை போல மகனை வந்து அவர் உருவாக்க நினைக்கிறாரு. இந்த நேரத்தில் முதல்ல வரவேற்பு சொல்ல வேண்டிய கடமை. முதலாவதாக நம்முடைய காவல்துறை சகோதரி திருமதி பெனாசி பகிஜா அவங்க, மு பெனாசிர் பகிஜா அவங்க வந்திருக்காங்க. அவங்கள வாங்க வாங்க வாங்க, வணக்கம். அவங்கள நம்ம வாழ்த்துவோம். அவங்க வந்து ரொம்ப ஆர்வத்தோடு கலந்து வந்திருக்காங்க. ஆனைமலை காவல் நிலையத்தில் நேற்று அழைப்பு கொடுத்தேன், டிஎஸ்பி அம்மா கொடுத்தேன், நான் யாரோ ஒருத்தர் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. அதன்படி வாங்க சார், வாங்க. அதன்படி வந்து இவங்க வந்து வந்திருக்காங்க. பெனாசிர் பகிஜா அவங்க வந்திருக்காங்க. அவங்கள எல்லாம் வருகன்னு வரவேற்போம். அவர் வந்து நம்ம வரவேற்போம். அடுத்ததாக நம்முடைய முன்னாள் ஊழியர் திரு பெருநாய் வந்திருக்காரு. மிக நல்ல மனிதர், மிக நேர்மையானவர், கடின உழைப்பாளி. பழைய ஆசிரமத்தில் இருக்கும் பொழுது திருப்பூர் வரைக்கும் நன்கொடை வசூலுக்கு போவார் அவர். நம்ம ஆசிரமம் வெளிநாட்டு பணம் வாங்குறதில்ல, கவர்மெண்ட் பணம் வாங்குறதில்ல, மதிய வியாபாரம் செய்கிறவங்க. நாள் கணக்கராக இருந்து பல போராட்டங்கள், பல பாத யாத்திரைகள், இந்த ஆளுங்களை ஆர்கெஸ்ட்ரா கூடாதுன்னு பழனி வரைக்கும் பாத யாத்திரை, ஆபாச புத்தகங்கள் எரிக்கிறது கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் பாத யாத்திரை, இப்படி பல பாத யாத்திரை கலந்து அக்கௌண்ட்டும் பார்த்துட்டு இருக்காரு. அவர் நல்ல நேர்மையானவர். அவர் எத்தனை வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பிச்சு சேவாலயம்? 35 வருஷத்துக்கு முன்னால் சேவாலயங்கிற அமைப்பு ஆரம்பித்தார். சேவாலயம்னு பொள்ளாச்சி ஆரம்பித்தார். சேவாலயம்ன்ட்டு 35 ஆண்டுகளாக விளையாட்டுக்குள்ள 35 வருஷம் ஓடி போச்சு. அவர் ஆயுசில் ஏறக்குறைய பகுதி பக்கம் ஓடி போச்சு அவர். அப்போ அதன் மூலம் பல காரியங்கள் செய்கிறார், நல்ல காரியம். தலைவர் வந்து நம்முடைய வக்கீல் மகிழ்ச்சி தான் அதில் தலைவராக இருக்கார். பொண்ணு, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி எல்லாத்தையும் மெமரியில் வச்சுக்கும். திடீர்னு ஒன்று கேட்பேன், ஆனைமலை காவல் நிலையத்து நம்பருக்கு சொல்லுமானா நோட்டை தேடாது, அப்படியே சொல்லும்.
அவர்களும் வரவில்லை, இருந்தாலும் அவர்களையும் வந்து வைத்துக் கொள்வோம். நித்யானந்தம் அவர்கள், ஞானசேகரன் அவர்கள், கணேஷ் அவர்கள், ஹென்றி நேர்வில், நம்ம சட்ட வழக்கறிஞர் நிறுவனமற்ற நம்ம காந்தி ஆசிரமத்தின் ஆனைமலை அவர்களையும் மற்றும் கண்ணன் பசுமை கிராமம் ஜமீன் முத்துக்களி தர்சன் கண்ணன் அவர்களையும்.
சமூக சிந்தனையாளர். ஏற்கனவே 10-30 ஆண்டுக்கு முன்னால் பொள்ளாச்சி பகுதியில், ஆனைமலை பகுதியில் நிறைய ஆபாசமான போஸ்டர் ஒட்டுவாங்க. தரமற்ற போஸ்டர், பெண்களை இழிவுபடுத்த முடியாத போஸ்டர் ஒட்டுவாங்க. அப்போ நாங்கள் இயக்கமே நடத்திட்டு இருந்தோம், மகளிர் இழிவுபடுத்தக்கூடிய போஸ்டர் ஒட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு டிஎஸ்பி ஆஃபீஸ்கிட்டலாம் போய் டிஎஸ்பிகிட்ட போய் சொன்னோம் இருக்கா, இப்படியெல்லாம் ஒட்டுறாங்கன்ட்டு. அவர் எங்கே சார் ஒட்டுறாங்கன்னு கேட்டார். உங்கள் ஆஃபீஸ் முன்னால் ஒட்டியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னோம். உடனே அவர் ரொம்ப கோவம் வந்து போய் பார்த்துட்டு அந்த தேட்டர் பொள்ளாச்சியில் தேட்டர் இருக்குது, அவங்க வழக்கெல்லாம் போட்டு வழக்கெல்லாம் நடந்தது. அப்போ அந்த காலத்துலேருந்தே பொள்ளாச்சி தாலுக்கா ஆஃபீஸ் செவுத்து மேலே ஏறி இந்த ஆபாச போஸ்ட் மேலே வேறு போஸ்ட் ஒட்டினவர் நம்முடைய மைசாமி அவங்க. சமூக சிந்தனையாளர், சமூக உணர்வாளர். அது மட்டும் இல்லாமல் சேவாலயத்தின் மூலமாக சர்க்கார் வெளி பார்த்தீங்கன்னா பல லட்சம் ரூபாய் மதிப்பான ஒரு ஆதிவாசி மக்களுக்கான ஆலயம் கட்டியிருக்கார் அவர். மாரியம்மன் என்ன கோயில்? மாகாளியம்மன், குண்டத்து காளியம்மன் கோயில் கட்டியிருக்கார் அவர்.
காளியம்மன், குண்டத்து காளியம்மன்.
அங்கே ஆதிவாசி மக்கள் அங்கே இருக்காங்க. அங்கே வந்து பல லட்சம் ரூபாய் செலவில் கட்டியிருக்காங்க. அவர் ஞானசேகர் சேவாலயமெல்லாம் இணைஞ்சு செஞ்சுருக்கார். தேனி மாதிரி வேலை செஞ்சு அந்த காரியம் செஞ்சுருக்காங்க. இந்தியாவில் ஆதிவாசி மக்கள் வாழக்கூடிய பகுதியில் எங்கேயுமே அந்த மாதிரி கோயில்.
ஆமாம், ஃபோட்டோ யாரும்மா எடுக்கிறீங்க? அங்கிருந்து எடுங்க, குழந்தை தெரியாது. எடுக்கணும், அங்கே போயிரு சேகர். ஏம்மா நீ எடுமா, வாம்மா.
எப்படியே இங்கே இந்த பசுமை பயணத்தின் கதாநாயகன் கண்ணன் அவர்களே, அவருடைய மகன் தர்ஷன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள ஆசிரம செயலாளர் வழக்கறிஞர் ரங்கநாதன் அவர்களே, ஹிந்தி ஆசிரியர் அவர்களே, தைரியமாக இருக்கிறாரு தமிழ்நாட்டில், ஆசிரம பணியாளர்களே, குழந்தைகளே, காவல்துறை சகோதரிகளே, அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள்.
கண்ணன் அவருடைய மகன்
இந்த அற்புதமான சேவாலய உறுப்பினர் கதிர் அவர்களே, இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இது பசுமை பயணம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே வந்து நான் இதை கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தேன்.
வாங்க
சாதாரணமாக சொல்லுவார், ஆசிரம நிகழ்ச்சிக்கு பேரை போட்டால் வர மாட்டீங்கன்னு செயலாளர் பேர் போடலனால வந்துட்டு போனது.
பேர் போர்டில் வந்திருக்காரு.
இது இந்த நிகழ்ச்சி எல்லாரும் என்னென்னா பசுமைனாவே மரம் வைக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. 100க்கு 100 கிடையாது. எல்லாரும் அதை அந்த நாட்டுக்கு ஏதாவது அதாவது பண்ணணும் அப்படின்னா உடனே ஒரு மரம் நடுறதுன்னு நினைக்கிறாங்க. மரம் நடுறதெல்லாம் ஒரு வேலையே இல்லை. ஒன்றும் பண்ணலைன்னா கூட ஒரு பூமியில் மரம் வந்துடும், அது தானாக. அதனால் அது இல்லாமல் 85 வேலைகள் இருக்குது. அது என்னங்கிறதுக்காக நாங்கள் எங்கள் சேவாலயம் சார்பில் ஒரு புத்தகம் ஒன்று தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இந்த பசுமை பயணம்ங்கிறதும் கூட ஒன்று தான். நாங்கள் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் கிருஷ்ணா குளம்னு ஒன்று இருக்குதுங்க ஊத்துக்குளியில். அந்த கிருஷ்ணா குளம்ங்கிறது வந்து அந்த கிருஷ்ணா குளத்துடைய ஒரு வடமேற்கு மூலையில் கிருஷ்ணன் கோயில் இன்றைக்கி இருக்குது. அற்புதமான கிருஷ்ணர், அழகான ஒரு கிருஷ்ணர் கோயில் இருக்குது. அங்கே தான் அந்த காலத்தில் திண்ணப்பள்ளி கூட நடந்துட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய ஆட்களெல்லாம் அங்கே படித்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அது சாக்கடையெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல ரொம்ப இதாக இருந்தது, ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருந்தது. நாங்கள் சேவாலயம் சார்பில் போய் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 2-2 மணி நேரம் போய் அதை சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த சுத்தம் பண்ணுறப்ப அந்த உள்ளூர்காரங்களாட்டு யாரோ ஒன்று 2 பேர் வந்து, இது என்னத்துக்கு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இது எந்த விதத்துலையும் உங்களுக்கு உபயோகமாக இருக்காது, இந்த கிருஷ்ணா குளத்தை சுத்தமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பசுமை புரட்சிங்கிறது பெரிய விஷயங்க. அதாவது இந்த குளோபல் வார்மிங், அதை வந்து நம்ம எப்படி ஈடுகட்ட போகிறோமோ வருங்கால சந்ததிக்கு. அதாவது ஒரு 1% தான் நம்ம அண்ணாவினுடைய பங்கு. 100 பேர் அதை பற்றி திரும்பியே பார்க்குறதில்ல, 99 பேர். ஆக அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் இங்கே நடத்திட்டு இருக்கிறாங்க. மரம் நடுவிழா, அதே மாதிரி இது பசுமை பயணம் மிகப்பெரிய விஷயம். அடுத்தது நம்மெல்லாம் கூட ஒரு 10-20 நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பயணத்தை தொடங்கலாம்னு நம்மளுடைய ஆசை. அண்ணா தலைமையில் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
நீங்கள்
அதை வீடியோ எடுக்கிறேன். அது வீடியோ ஆயிடுச்சு.
காந்தி ஆசிரமம் சார்பாக இன்னைக்கு வந்து நான் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். பசுமை பயணம் மேற்கொள்ளவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நல்லபடியாக போயிட்டு திரும்ப நீங்கள் வரணும். இங்கே வந்து நாங்கள் உங்களை மீட் பண்ணணும். வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you sir.
மகிழ்ச்சி.
வணக்கம்.
அவங்க போயிட்டாங்களா? அவங்க நிற்கிட்டு நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். எல்லாம் நில்லுங்க. எல்லாம் இப்படி பார்த்து நில்லுங்க. வாங்க, நீங்கள் வாங்க. வண்டிக்கு இன்னும் கொஞ்சம் நில்லுங்க.
அம்பாசுதனே லம்போதரனே அம்பாசுதனே கஜமுகனே கணநாதா கஜமுகனே கணநாதா. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கஜமுகனே கணநாதா, கஜமுகனே கணநாதா. தாயே சிறந்த கோயிலும் இல்லை, தாயே சிறந்த கோயிலும் இல்லை. அதை சொல் மிக்க மந்திரமில்லை, அதை சொல் மிக்க மந்திரமில்லை. கஜமுகனே கணநாதா, கஜமுகனே கணநாதா, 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 கணநாதா.
அவருடைய அன்பு புதல்வர் தர்ஷன் வந்து சந்தோஷம் அப்படின்னு அன்பு புதல்வர் தர்ஷன், உங்களுடைய பயணம் சிறப்பாக நடக்கணும். தர்ம வழியில் செல்றவங்களை தர்மமே காக்கும். தர்ம வழியில் செல்றவங்களை தர்மமே காக்கும். ஒரு அரசியல்வாதி இல்லை. அவர் வந்து எந்த விதமான சிறப்பு பலனையும் எதிர்பார்க்காம இந்த காரியம் செய்கிறார். அவர் எல்லாரும் வாழ்த்து வழியாற்றுவோம். ஆழ்ந்த தேசத்துக்கோடு போய் மகாத்மா காந்தி நிறுவனத்தெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அந்த மையத்தினுடைய வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிட்டு மிக சிறப்பாக நல்ல மனிதராக மாறி வரணும். சமூக சேவையில் என்ன நன்மை கேட்டிங்கன்னா, யார் சமூக சேவை செய்கிறாங்களோ அவங்க உயருவாங்க, பயனாளி உயருவாங்க, சமூக சேவை செய்கிறவங்க உயருவாங்க. அதான் சமூக சேவையின் சிறப்பு அதுதான். அந்த வகையில் நீங்கள் 30 நாள் 30 இந்த 30,000 கிலோமீட்டர் 3 மாதம் பயணிக்கிறீங்க. இந்த பயணம் வந்து உங்களை நல்லா மாற்றி ஒரு சிறந்த மகா மனிதராக உங்கள் ரெண்டு பேர்த்தையும் உருவாக்குன்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அனைவர் சார்பாக வழி அனுப்புகிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க வளமுடன். வாழ்க.